Hello friends, welcome back to my channel. பாப்பாவுக்கு 4 days school leave அப்படின்றதுனால அம்மா வீட்டில் தான் இருக்கேன். ஸோ லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஒரு 8:30 போல தான் இன்னைக்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சதுமே பாப்பாவுக்கு ஹேர் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கத்தில் இருக்க பார்லருக்கு நானும் அப்பாவும் வந்திருக்கோம். பாப்பாவுக்கு ஹேர் நிறைய இருக்கிறதுனால மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ இந்த டைம் வந்து பாப் கட் மாதிரி பண்ணி விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணியாச்சு. ஹேர் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்ததும் பாப்பாவுக்கு ஹேர் வாஷ் பண்ணி விட்டுட்டேன். அம்மா நாங்க வரதுக்குள்ள பிரேக்ஃபாஸ்ட்க்கு தக்காளி கடைஞ்சி வச்சிருந்தாங்க. அம்மாவும் தங்கச்சியும் சாப்பிட்டாங்க. எனக்கு அப்பாவுக்கு பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊத்திட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்பா வந்து அவரைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவரைக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு அரைச்சி வச்ச குழம்பு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து இப்போ மசாலா வதக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மசாலாக்கு எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு 7-8 பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா அது கூட துருவி வச்ச தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடவே மல்லித்தூள், சீரகமும் மிளகும் அரைச்சி வச்ச தூள், அது கூடவே மிளகாத்தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிட்டாங்க. மசாலா அரைக்கிறதுக்குள்ள ரோஹிணி வந்து காய் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்டா. இங்க வந்து ஒரு 6 பழம் தக்காளி எடுத்து வச்சிருக்காங்க. இந்த தக்காளியை ஃபர்ஸ்ட் ஒரு தண்ணியில கொஞ்சமா கல்லுப்பு சேர்த்திட்டு இந்த தக்காளியை அதுல போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. கல்லுப்பு போட்டு கரைக்கும் போது சீக்கிரமா தக்காளி நல்லா கரைஞ்சு வந்துடும். அம்மா வந்து எப்பயுமே தக்காளி நிறைய சேர்த்து தான் செய்வாங்க, டேஸ்ட் நல்லா இருக்கும். தக்காளியை ஓரளவுக்கு கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த சக்கையை மட்டும் தனியா எடுத்து வச்சுட்டு இந்த ஜூஸை வந்து தனியா குழம்புல சேர்த்துப்பாங்க. இப்போ வதக்கி வச்ச மசாலாவை மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டு இப்ப இது கூடயே இந்த கரைச்சி வச்ச தக்காளியையும் உள்ள சேர்த்து அரைச்சிக்க போறாங்க. இப்போ மசாலா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துல எண்ணெய் ஊத்தி எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூட கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். இன்னொரு சைடு வந்து அம்மா வந்து குக்கர்ல சாதம் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இதுல கடுகு நல்லா பொரிஞ்சதும் இது கூட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து வதக்குனதுக்கு அப்புறம் கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கையும் அவரைக்காயும் உள்ள சேர்த்துக்கிறாங்க.
இப்போ இந்த காய் கூடவே கொஞ்சமா மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு, இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறாங்க. காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் அரைச்சு வச்ச மசாலா, அது கூடவே அந்த கரைச்சி வச்சிருந்த தக்காளி தண்ணி இதையும் வந்து உள்ள சேர்த்துக்கிறாங்க. கூடவே தேவையான அளவு தண்ணி ஊத்தி உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக விட்டுக்க போறாங்க. அப்பப்ப குழம்ப வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்து கிளறி விட்டுறலாம், இல்லைன்னா சீக்கிரமா அடி பிடிச்சிரும். இப்போ குழம்பு நல்லா சுண்டி காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அம்மா இன்னொரு பக்கம் சாதமும் ரெடி பண்ணிட்டாங்க, ரசமும் வச்சுட்டாங்க. இப்போ செம்ம பசி, இப்படியே சுட சுட சாதம் போட்டு சாப்பிட போறேன். எனக்கு வந்து இந்த அரைச்சி வச்ச குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான குழம்பு. எனக்கு சாம்பார்லாம் சாப்பிட்றத விட இந்த மாதிரி அரைச்சி வச்ச குழம்பு சாப்பிட்றது தான் வந்து நான் ரொம்ப விரும்புவேன். பாப்பாவுக்குமே இந்த மாதிரி அரைச்சி வச்ச குழம்பெல்லாம் காய் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிட்ருவா. சகஸ்குட்டிக்கும் இதே மாதிரி தான் ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ் வரைக்கும் மட்டும்தான் வந்து அவங்களுக்குன்னு தனியாக வந்து ஃபுட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இருந்தெல்லாம் வந்து எங்களுக்கு என்ன செய்யறோமோ அதே தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே கொடுப்போம். காரம் மட்டும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துப்போம். குழந்தைங்க வந்து காரம் கொஞ்சம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால காரம் மட்டும் குறைச்சிருவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடெல்லாம் வந்து ஃபுல்லாவே கிளீன் பண்ணி விட்டாச்சு. தீபாவளிக்கு வாங்கின 2 பாக்ஸ் கம்பி மத்தாப்பு மீதி இருந்திருக்கும் போல பாப்பா எங்கேயோ பார்த்துட்டா உடனே எடுத்து வச்சுட்டு இப்பவே பட்டாசு வெடிக்கணும்னு ஒரே இடம். சரி வெய் நைட்டு வெடிக்கலாம்னு அவகிட்ட சொல்லி வச்சிருக்கேன். சகஸ் குட்டிக்கு அதுக்குள்ள தூக்கம் வந்துருச்சு. ஸோ ரோஹிணி வந்து பாப்பாவை அதுக்குள்ள தூங்க வச்சிட்டு இருக்கா. அப்பாவோட ட்ரெஸ் எல்லாமே அம்மா கொஞ்சம் துவைச்சு வச்சிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே மடிச்சு கபோர்ட்ல எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா என்னோட ட்ரெஸ் எல்லாமே கபோர்ட்ல அப்படி அப்படியே கிடக்கு. என்ன இருக்கு என்ன இல்லைன்றது எனக்கு தெரியல. ஸோ அது எல்லாமே இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் அடுக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு இருக்கேன். எல்லாத்தையும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என்னோட ட்ரெஸ் பாப்பா ட்ரெஸ் எல்லாம் நிறைய போடாதது அப்படியே இருக்கு அப்படின்னு. எல்லாத்தையும் மடிச்சு வச்சிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் பாப்பாவும் ஹெல்ப் பண்ணா, அவளோட ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மடிச்சு வைக்க ஹெல்ப் பண்ணா. நானும் ரோஹிணி ரெண்டு பேருமே வந்து அக்கேஷனல் வியர் எல்லாமே வந்து ஒரு கபோர்ட்லயும் டெய்லி வியர் எல்லாமே ஒரு கபோர்ட்லயும் வந்து வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி எல்லாத்தையும் அடுக்கி வச்சாச்சு. என்னோட ட்ரெஸ் பாப்பாவோட ட்ரெஸ் ரெண்டுமே பாதி அம்மா வீட்லயும் பாதி எங்க வீட்லயும் வச்சிருக்கேன். ஸோ அப்பதான் வந்து ரெண்டு இடத்துக்கு வரும்போது வந்து பேலன்ஸ் பண்ணி ட்ரெஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றதுனால ஸோ கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சம் இங்கேயும் வச்சிருக்கேன். சாரீஸ் மட்டும் எல்லாமே எங்க வீட்டில் தான் வச்சிருக்கேன். ஸோ சாரீஸ் எதுவுமே நான் இப்பெல்லாம் வியர் பண்றதே கிடையாது. ஸோ அதனால எல்லாமே அங்கதான் இருக்கு. நார்மலாகவே சாரீஸ் கட்டுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் இந்த குழந்தைங்களை வச்சுட்டு சாரீஸ் கட்டிட்டு இருந்தால் வந்து கம்ஃபர்டபுளாகவே இருக்கிறது இல்லை. ஸோ அதனால வந்து இப்போல்லாம் சாரீஸ் கட்டுறதை வந்து சுத்தமாகவே விட்டுட்டேன்.
எல்லாத்தையும் அடுக்கி வச்சதுக்கு அப்புறம் பாப்பாவுக்கு ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து போட்டு ஊட்டி விட்டுட்டேன். சகஸ்குட்டிக்கு ரோஹிணி ஊட்டி விட்டுருவா. இறைவிக்கு மட்டும் அவளையே சாப்பிட வச்சு பழக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுத்தமாவே பழகவே மாட்டேங்கிறா. ஸ்கூல்ல அமைதியா சாப்பிட்டுறா, பட் ஆனா வீட்டுக்கு வந்தா மட்டும் நான் தான் ஊட்டி விடணும்னு அடம் பிடிச்சிட்டே இருக்கா. ஸோ இந்த பழக்கத்தை மட்டும் என்னால மாத்தவே முடியல அவகிட்ட. நானும் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்தணும். அவளுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு சகஸ்குட்டியை குளிக்க வச்சு கூட்டிட்டு வந்தாச்சு. துணியெல்லாம் கொஞ்சம் இருக்கு. ஸோ அதனால அம்மா வந்து வாஷ் பண்ணி வைக்கிறேன்னு போயிட்டாங்க. அதுக்குள்ள காலையில அம்மா வந்து வடை பருப்பு வந்து ஊற வச்சு வச்சிருந்தாங்க. ஸோ வடை போடுறதுக்கு ரோஹிணி வந்து இங்க வந்து வெங்காயம் எல்லாம் உரிச்சு கட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ கட் பண்றதுக்குள்ள இங்க வடைக்கு அரைச்சிடலான்னு சொல்லிட்டு வடை பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு அது கூடவே வந்து கொஞ்சமா இஞ்சி பூண்டு, 2 வரமிளகா, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமா சோம்பு, தேவையான அளவு கல்லுப்பு, இது எல்லாமே சேர்த்து அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இது கூடவே பொடியா கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம். நாங்க எப்பயுமே வடை செய்யறதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்த்துப்போம். ஸோ சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்க போறேன். நான் இங்க வடைக்கு ரெடி பண்றதுக்குள்ள அம்மா வந்து பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ வடை மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வடையை வந்து இப்போ போட்டு எடுத்துட போறேன். பாப்பா 2 பேருக்குமே வடைனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வடை போடுறதுக்குள்ள மாவு அங்கே பிசைஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே எப்போ வடை போட்டு தருவீங்கன்னு 2 பேரும் மாத்தி மாத்தி வந்து கேட்டுட்டே இருந்தாங்க. ஸோ சீக்கிரமா வடை போட்டுடலான்னு சொல்லிட்டு சீக்கிரமா செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு பேட்ச் ரெடி ஆயிடுச்சு. 2 பேருக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு மற்ற பேட்ச் எல்லாமே போட்டு எடுத்துட போறேன். ஸோ இன்னையோட டே எனக்கு சூப்பரா போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பத்தி நீங்க டெய்லி தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.